நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மூணு வகையான ஜூஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு எப்படி ஜூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பச்சை திராட்சையில் எப்படி சிரப் செஞ்சு அதை வச்சு எப்படி ஜூஸ் போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கால் கிலோ பச்சை திராட்சை எடுத்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக திராட்சை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். மீதி இருக்கிற திராட்சையை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அடிச்சிட்டு வந்துடலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கணும். இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் நம்ம சிரப்பு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு உடனே ஜூஸ் போட்டுக்கலாம். நம்மளுக்கு தேவையானப்போ நம்ம சர்பத்து வாங்கி ஜூஸ் போடுறத விட இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு டக்குன்னு ஜூஸ் போட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிட்டு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் இந்த ஜூஸை சேர்த்துக்கிறோம். இப்போ எனக்கு ரெண்டு டம்ளர் ஜூஸ் வந்திருக்கு. எந்த டம்ளரில் நாம் அளக்கிறோமோ அதே டம்ளரில் தான் சர்க்கரை சேர்த்தணும். ரெண்டு டம்ளர் ஜூஸுக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் சேர்த்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து நல்லா திக்காகி வரணும். நம்ம வந்து குலோப் ஜாமுக்கெலாம் பாகு காய்ச்சுவோம்ல, பிசுக்கு பதம், அந்த மாதிரி பிசுக்கு பதம் வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம கடையில் சர்பத்து வாங்கினாலும் அதில் வந்து கெமிக்கல்லாம் சேர்த்துருப்பாங்க. இது நாம்ளே செய்கிறதுனால எந்த கெமிக்கலும் நம்ம ஆட் பண்ணுறதில்ல. இப்போ பிசுக்கு பதம் வந்துருச்சு. நான் வந்து ஃபுட் கலர் மட்டும் கொஞ்சமாக க்ரீன் கலரை சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலரில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், முன்னே இருந்ததுக்கு இப்போ நல்லா நம்மளுக்கு பார்த்தாவே தெரியுது பிசுக்கு பதம் வந்துருச்சு. இப்போ எலுமிச்சம்பழம் ஒரு பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
நம்ம பச்சை திராட்சையோட சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா வடிகட்டிக்கிட்டு ஒரு பாட்டிலில் சேர்த்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நம்ம பச்சை திராட்சையில் செஞ்ச சிரப்பை வச்சு எப்படி ஜூஸ் போடலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் புதினா இலை கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துறேன். அதோட நான் ஒரு குழிக்கரண்டி அளவு, அதாவது மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும், அந்த அளவுக்கு நம்ம திராட்சை சிரப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய ஜூஸு டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது அதே சிரப்பை வச்சு இன்னொரு ஜூஸு செய்கிறோம். அதுக்கும் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிட்டு நம்ம முன்னே எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த திராட்சையை பொடியாக கட் பண்ணி சேர்த்திருக்கோம். இப்போ நம்ம ஜில்லுன்னு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே ரெண்டு வகையான ஜூஸு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சிரப்பு வந்து இந்த மாதிரி பாட்டிலில் சேர்த்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு தேவையானப்போ டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக குழந்தைங்களாம் விரும்பி குடிப்பாங்க. அடுத்தது நம்மளது வந்து ஸ்ட்ராபெரி ஜூஸு. ஸ்ட்ராபெரி வந்து ஒரு பத்து பதினஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாக்கெட் வாங்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி அந்த இலையெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து பொடியை கட் பண்ணிக்கலாம். நல்லா கலராக அழகாக இருக்குது பாருங்கள். இதுலேயும் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. இது குழந்தைங்கள்லாம் போட்டு கொடுத்தா நல்லா விரும்பி குடிப்பாங்க. இந்த மாதிரி எல்லா பழத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு ஜூஸரில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நான் ஒரு கப்பு பால் சேர்த்துருக்கேன். இதில் வந்து இந்த பழத்தில் வந்து லைட்டாக புளிப்பு தன்மை இருக்கும், அதனால் நம்ம சுகர் சேர்த்துக்கிறோம். நான் ரெண்டு ஸ்பூன் சுகர் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட ஐஸ் கட்டியும் சேர்த்து நல்லா அடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம டம்ளரில் சேர்த்துடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக நல்லாயிருக்கு. எந்த நம்ம கலரும் சேர்த்தலை. இப்போ ஸ்ட்ராபெரியை கொஞ்சமாக கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி அது மேலே சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக குழந்தைங்க விரும்பி குடிப்பாங்க. இப்போ அடுத்தது நம்ம வெள்ளரிக்காய் ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நல்லா இளங்காயாக வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா பிஞ்சாக, முத்துனதாக இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்காது, அதனால் இப்படி இளங்காயாக எடுத்துக்கோங்க. மேல் தோலெல்லாம் சீவிடலாம். மேல் தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா தோலும் சீவி எடுத்துக்கணும்.
இப்போ பொடியை கட் பண்ணிக்கலாம். வெள்ளரிக்காயும் இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஜூஸ் போட்டு குடித்தா ரொம்ப நல்லது. அல்சருக்கும் ரொம்ப நல்லது. வெறும் வெள்ளரிக்காயை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸ் போட்டு கொடுங்க, ரொம்ப நல்லா விரும்பி குடிப்பாங்க. இப்போ கட் பண்ண வெள்ளரிக்காயை நம்ம ஜூஸரில் சேர்த்திக்கலாம். அதோட ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி தண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எல்லாமே கழுவி சுத்தம் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நம்ம அடிச்சிட்டு வந்துடலாம். நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதோடு நம்ம ஐஸ் கட்டி சேர்த்து ஜூஸ் போட்டோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதில் எலுமிச்சம்பழம் ஒரு அரை பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். தேன் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய வெள்ளரிக்காய் ஜூஸு ரெடி ஆயிடுச்சு. டம்ளரில் சேர்த்துடலாம். சூப்பராக இருக்கும். இப்போ இதோட ஐஸ் க்யூப்ஸும் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.